ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி, சேனாச்சிப்பட்டு, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். தரமான கல்வி மற்றும் அதிநவீன ஆய்வகங்களை எதிர்பார்க்கலாம். பதினேழு வழித்தடங்களில் இலவச பேருந்து வசதி. எஸ்சி எஸ்டி மாணவர்கள் கல்வி கட்டணம் இல்லாமல் படிக்கலாம். நூறு சதவீதம் வேலை உறுதி. படிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் கற்றுக் கொடுக்கிறோம்.
இந்த ஏலக்கி வாழை வந்து இன்னும் ஒரு பத்து இருபது நாள் இருபது நாள் மழை இல்லாமல் இருந்தால் நல்ல விலைக்கு விற்றுருக்கோம். ஆனால் இப்போ வந்து அடிமாட்டு விலைக்கு கூட வாங்க மாட்டாங்க. இந்த மழை பெஞ்சி இந்த மழை முறிஞ்சதால் ஏகப்பட்ட விவசாயிகளுடைய பாதிப்பு, ஏகப்பட்ட பாதிப்பு. இதற்கு தமிழக அரசு எதனா உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சுமார் ஒரு பதினோரு மணிக்கு அடித்த காற்றுல இந்த தார் முறிஞ்சு விழுந்துடுச்சுங்க. இந்த தார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் வெட்டுக்காய்க்கு வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். இப்போ இது சுத்தமாக முறிஞ்சு விழுந்ததால் இது யாருமே கேட்க மாட்டாங்க. மாட்டுக்கு வெட்டி போடுறதா, ஆற்றுல குட்டையில் போடுறதா, இல்லை வியாதி போட்டு திருப்பி விவசாயம் பண்ணுறதா வேணாவான்ற கேள்விக்குறியில் இருக்கிறோம். என்னங்க பண்ணுறது? சுத்தமாக லாஸ் ஆகி போச்சுங்க.